12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 சமன்பாட்டியல் பயிற்சி 3.1இல் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். 2x power 4 minus 8x power 3 plus 6x square minus 3 equal to 0 எனும் சமன்பாட்டின் மூலங்களின் வர்க்கங்களின் கூடுதல் என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நான்கு மூலங்களை உடைய சமன்பாட்டின் நான்கு மூலங்கள் என்னன்னு எடுத்துக்கலாம்னா ஆல்ஃபா, பீட்டா, காமா மற்றும் டெல்லுன்னு எடுக்கலாம். அதே போல் பொது வடிவத்தோடு இந்த சமன்பாட்டை ஒப்பிடுறோம். பொது வடிவமானது ax power 4 plus bx power 3 plus cx square plus dx plus e equal to 0. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு 2x power 4 minus 8x cube plus 6x square, x உறுப்பு இல்லை, அப்போ ப்ளஸ் 0 எக்ஸு மைனஸ் 3 ஈக்குவல் to 0. பொது வடிவத்தோடு ஒப்பிடும் பொழுது ஏ ஈக்குவல் டு 2 எக்ஸ் பவர் 4இன் கெழு, பியின் மதிப்பு எக்ஸ் கியூபின் கெழு மைனஸ் 8, சி எக்ஸ் ஸ்கொயரின் கெழு 6, டி எக்ஸின் கெழு 0, மாறிலி மதிப்பு இ என்பது மைனஸ் 3. ஒரு நான்கு படி மூலங்களை உடைய ஒரு சமன்பாட்டின் நான்கு மூலங்கள் alpha comma beta comma gamma மற்றும் டெல் என்க. வினாவில் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறது எதனுடைய மதிப்பு அப்படின்னா மூலங்களின் வர்க்கங்களின் கூடுதல் என்னான்னு கணக்கிடணும். கணக்கிட வேண்டியது alpha square plus beta square plus gamma square plus del square. இதனுடைய மதிப்பு என்னன்னு நம்ம கணக்கிடணும். மூலங்களின் வர்க்கங்களின் கூடுதல் எந்த நிபந்தனையிலிருந்து கணக்கிடலாம்னா இயற்கணித முற்றொருமை a plus b plus c plus d நான்கு மூலங்கள் தெரிஞ்சதுன்னா சூத்திரமானது a square plus b square plus c square plus d square plus இரண்டை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ab plus ac plus ad. அடுத்து பியோட பெருக்கிறோம் பிசி ப்ளஸ் பிடி. அடுத்த மூலம் என்னென்னா டிஏ எடுத்துக்கிட்டு ஏ கூட பெருக்கிறோம் டிஏ. இந்த நிபந்தனையில் இருந்து தான் நம்ம alpha square plus beta square plus gamma ஸ்கொயரின் மதிப்பு கணக்கிடுவோம். அப்போ இதை வச்சு ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ்ஸில் இருக்கக்கூடிய வலது பக்கம் ப்ளஸில் இருக்கக்கூடிய மதிப்பானது இடதுபுறம் வரப்போ மைனஸில் வந்துடும். எனவே நிபந்தனையானது alpha square plus beta square plus gamma square plus del square கணக்கிடுவதற்கு a alpha plus beta plus gamma plus del whole square plus 2 அப்படிங்கிறது இடதுபுறம் வரப்போ மைனஸில் ஆகும். மைனஸ் 2 பெருக்கல் alpha beta plus alpha gamma plus alpha del plus beta gamma plus beta del. அடுத்தது பார்த்துட்டோம்னா டெல் இன்ட்டு ஆல்ஃபா. இந்த நிபந்தனையை வச்சு தான் கணக்கிடுறோம். அப்போ இதில் தெரிய வேண்டிய மதிப்புகள் என்னென்ன அப்படின்னா alpha plus beta plus gamma plus டெல்லுக்கு மதிப்பு தெரியணும். அப்போ ஒவ்வொரு மூலங்களாக கூட்டிட்டோம் அப்படின்னா அது கணக்கிடுவதற்கான நிபந்தனை பொது வடிவத்தோடு ஒப்பிடும் பொழுது மைனஸ் பி பை ஏ.
பியின் மதிப்பானது மைனஸ் 8. அப்போ மைனஸ் 8 பை ஏயின் மதிப்பானது 2. 2 1 8 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 4 2 8. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, இப்போ 4 பை 1ங்கிறப்ப 4. இரண்டு இரண்டு மூலங்களாக கூட்டுறப்ப கணக்கிடக்கூடியதை எதை வச்சு கணக்கிடலாம்னா சி பை ஏவிலேருந்து கணக்கிடலாம். அப்போ alpha beta plus alpha gamma plus alpha del plus beta gamma plus beta del plus gamma del alpha. கணக்கிடுவதற்கான நிபந்தனை சி பை ஏ, சியின் மதிப்பு 6 பை ஏயின் மதிப்பு 2, ஓ 2 2 3 2 6, 3 பை 1இன் மதிப்பானது 3. தேர்ஃபோர் இந்த மதிப்புகளை சமன்பாட்டில் பிரதியிடுறோம். Alpha square plus beta square plus gamma square plus del square equal to alpha plus beta plus gamma plus டெல்லின் மதிப்பு 4, 4 ஸ்கொயர் மைனஸ் 2 பெருக்கல் இரண்டு இரண்டு மூலங்களின் பெருக்கிட்டு அதனுடைய கூடுதல் மதிப்பானது 3ன்னு இருக்குது. 2 பெருக்கல் 4 பெருக்கல் 4 16, 2 3 6, 16 மைனஸ் 6 எனும் பொழுது மதிப்பு 10. தேர்ஃபோர் தேவையான மதிப்பு alpha square plus beta square plus gamma square plus del square equal to 10 என்பது தேவையான மதிப்பு ஆகும். அதாவது மூலங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கான மதிப்பு 10. Thank you.